மாமிசம் சாப்பிடுபவர்களை கடவுள் ஏற்பாரா ஏற்க மாட்டாரான்னு இன்னைக்கு பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு பல நூறு கோடி பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலுமே சில பேர் வெஜிடேரியனாக இருக்காங்க, சில பேர் நான் வெஜிடேரியனாக இருக்காங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களோட கேள்வி என்னன்னா, வெஜிடேரியனாக இருக்கிறவங்கள தான் கடவுள் ஏற்பாருன்னா நான்வெஜ்ஜாக இருக்கிறவங்கள கடவுள் ஏற்க மாட்டாரான்னு. இங்கே கடவுள் வந்து நான்வெஜ்ஜை ஏற்பாரா ஏற்க மாட்டாராங்கிறது பொருள் கிடையாது. இங்கே நம்ம முக்கியமான மகான்களும் ஞானிகளும் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது தான். நீங்கள் தியானம் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், யோகங்கள் பண்ணலாம், ஆனால் இரக்கங்கக்கூடிய ஒரு தன்மை நம்மக்கிட்ட என்னைக்கு இறந்து போகுதோ அன்னைக்கே நம்ம வந்து மனிதங்கக்கூடிய ஒரு தன்மையை இழந்தவளுக்கு எல்லாருமே பொதுதான். இதை சாப்பிட்டாதான் ஏற்பேன், அதை சாப்பிட்டாதான் ஏற்க மாட்டேங்கிறத எந்த இடத்துலையும் கடவுள் சொல்லலை. நம் இறைவனை ஆத்மார்த்தமாக சரணடைவது தான் இங்கே முக்கியம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இறைவனை தொழுதால் நாம் இந்த பிறவியில் முக்தி அடைந்து பிறவாத வரம் எடுக்க முடியும் என்பதுதான் இதில் சொல்லப்படக்கூடிய விஷயம். தாவரங்களுக்கு உயிர் உண்டு அப்படின்னா அதை வந்து நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். இந்த உணவாக எடுத்துக்கிறனால அதை கொலைக்கு சமமாகுமானா கண்டிப்பாக சமம் ஆகாது. ஏன் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, தாவரங்கள் மரம் செடி கொடிகள்லாம் எங்கேருந்து வந்து தன் உயிர் வாழ்வதற்கான சத்தை எடுக்குதுன்னா இந்த பஞ்சபூதங்கள்லேருந்து தான். அதாவது நிலத்துலேருந்து நீரையும் அது இல்லாமல் சூரிய ஒளியிலேருந்து அது சக்தியையும் எடுத்து தான் அந்த மரம் செடி கொடிகள்லாம் வளருது. மரம் செடி கொடிக்கு ரத்தம், நரம்பு, எலும்பு, சதை இது மாதிரியான எந்த பிண்டங்களும் இல்லை. மனிதர்களுக்கு அப்படிங்கும்போது ரத்தம், நரம்பு, எலும்பு, சதை கொண்ட பிண்டங்களால் ஆனது. உயிர் உள்ள தாவரங்களும் மரம் செடிகளும் தான் மனித உயிருக்கு மேன்மையை கொடுக்கும், நம்மளுடைய வாழ்வை அதிகரிக்கும், நம் உடலில் ஏற்படக்கூடிய நோய் கிருமிகளிலிருந்து காக்கும். அப்போ நோய் கிருமிகள்லேருந்து காக்கணும்னா அது உயிருள்ள ஒரு பொருளாக இருக்க வேண்டுமே தவிர அப்படி அந்த உயிருள்ள பொருள் எந்த வலி வேதனைக்கும் ஆட்படாது.